Bonus goes to Aalavandhan kabaddi நினைவு குழு. 1 point. தம்பி இந்த வீடியோ எடுங்க தம்பி, உலகம் கொஞ்சம் பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா. தூக்கி டேஸ் அடிச்சுட்டு. லாஸ்ட் 4 மினிட்ஸ், கடைசியாக 4 நிமிடங்கள்.
கடைசி 4 நிமிடம் தான் இருக்கு. அதனால வெயிலுந்த அம்மன் செவன்ஸ் அணியினரும் முப்பிலியான் ஸ்போர்ட்ஸ் கிளப் தெற்கோசி அணியினரும் ரெடியா இருங்கப்பா. இவங்க வெளியேறணும், நீங்க ரெடியா வரணும். இல்ல
தம்பி நம்ம கமிட்டிலே லேட் ஆக்குறீங்க, வட்ட வட்ட கமிட்டி லேட் ஆக்குறீங்க. சும்மா போங்க, இங்க நிக்க வேணாம். நீங்க
கமிட்டிலாம் நிக்காதீங்கப்பா. வெயிலுந்த அம்மன் செவன்ஸ் ரெடியா இருங்க. இல்ல அவங்க வெளியேறணும், ரெடியா நிக்கணும் பாத்துங்க. வெயிலுந்த அம்மன் செவன்ஸ் ரெடியா நிக்கணும். அதே மாதிரி முப்பிலியான் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருக்கோஷ்டியூர் அணியினரும் ரெடியா இருங்கப்பா. டைம் இல்ல, இவங்க வெளியேறும் போது நீங்க உள்ள நிக்கணும்.
ஆடுகளத்தை ஆடிக்கொண்டிருக்கிற ஆளவந்தான் செய்களத்தூர் நினைவு kabaddi குழு ஒரு புள்ளிகள். கையில வச்சுப்பா.
காவல்துறையிட்ட அனுமதி கேட்டு இப்போ நடத்திக்கிட்டு இருக்கு. அதனால கடைசி 3 நிமிஷம் அவங்க சொல்லும்படி நம்ம நடந்துக்கணும். அதுக்கு தக்கனபடி நீங்கள் சீக்கிரமாக வந்துடணும் எல்லாரும்.
இரு அணிகளும் சம புள்ளி நிலை. 1 point goes to Vilakulam, 2 point Vilakulam, 1 point Aalavandhan நினைவு kabaddi குழு seikalathur.
அம்மன் செவன்ஸ் ரெடியா இருக்கீங்களாப்பா? முப்பிலியான் ஸ்போர்ட்ஸ் திருக்கோஷ்டியூர் ரெடியா இருங்க. முடிய போது அனௌன்ஸ் பண்ணா உள்ள நிக்க பாத்துங்க.
Point goes to Aalavandhan நினைவு kabaddi குழு seikalathur. Each 1.2. Aalavandhan நினைவு குழு kabaddi குழு 2, விளாக்குளம் 2.
இரண்டு அணிகளும் சமநிலையில் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். கடைசி 2 நிமிடம். விட்டுருங்க விட்டுருங்க, ஆள விடுங்க.
Point goes to Vilakulam 1.3. Vilakulam 3 புள்ளிகளும் ஆளவந்தான் நினைவு kabaddi குழு 2 புள்ளிகளும். கமிட்டி லைட் தண்ணி கொடுப்பா. ரெடி ஆயிக்கங்க, கூப்பிட்டு உள்ள வந்துருங்க. கமிட்டி லேட் ஆகிக்கிறாதீங்க சொல்றான்.
இந்த விழாவிற்கு ரூபாய் 2001 நன்கொடை வழங்கிய அண்ணன் கோவிந்தராஜ் விழா கமிட்டியின் சார்பாக நடைபெற்று கௌரவிக்கப்படுகிறது.
லாஸ்ட் 4 மினிட்ஸ். ஒரு நிமிடம் மட்டுமே. அப்படியே அடுத்த ஆடக்கூடிய அணி தயாரில் இருங்க. Bonus point goes to Muthulakshmi. Aalavandhan. Aalavandhan 3 புள்ளிகள், விளாக்குளம் 3 புள்ளிகள். சமநிலை.
நடந்து முடிந்த இல்லையாப்பா?
பார்த்து கையில் வச்சுக்கோங்க.
கேச்சர்
1 point goes Vilakulam. கையில் வச்சுப்பா, கையில் வச்சுப்பா.
Raider out.
1 point goes ஆளவந்தான் நினைவு kabaddi குழு.
Each one point. இரண்டு அணிகளும் சமநிலையில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். Raider out. விளாக்குளம் அணி.
கோஸ் 3 பாயிண்ட் வரணுங்க. 3 வரணும் விளாக்குளம். விளாக்குளம் 3 புள்ளிகள், ஆளவந்தான் 1.
விளாக்குளம் 3 புள்ளிகளும் ஆளவந்தான் அணியினர் 1 புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
தம்பி ஆர்கியூமெண்ட் பண்ணாத, முதல்ல சொல்லியாச்சு ஆர்கியூ பண்ண அம்பேர் தான். Only for umpire judgement. Okay.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. ஏப்பா டக்குன்னு வாங்க. அவர் தம்பி இது கொடுங்க, டீச்சர் கொடுங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் டீச்சர் வாங்கப்பா, தள்ளி விடுங்க.
3 point goes ஆளவந்தான் நினைவு kabaddi குழு.
3 point தூக்குங்கப்பா, தூக்குங்க, தள்ளி விடுங்க. அந்த தம்பி விழுந்துட்டே இருக்காரு, தள்ளி விடுங்க. காலை டெஞ்சர் வைங்க.
ஒண்ணு போடுங்க. விளாக்குளம் தம்பி, நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. எந்த ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. நடுவர் சொல்றதை கேட்டா ஆடணும். அடுத்த காலிறுதி வெயிலுகந்தம்மன் செவன்ஸ் அணியினரும் முப்புளியான் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருக்கச்சூர் அணியினரும் தயாராக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறோம். வெயிலுகந்தம்மன் செவன் seikalathur அணியினரும் அதனை எதிர்கொண்டு ஆடக்கூடிய முப்புளியான்
தம்பி, டீம் நீங்க பேசாதீங்க. நீங்க எதுவும் பேசிக்கிறாங்கப்பா உள்ள. தம்பி, டீமுக்கு டீம் எதுக்கும் ஆஃப் பண்ணி பேச வேணாம்.
அணியினரும். தம்பி, நடுவர் சொல்றது கேளுங்க. ஆர்குமெண்ட்டுக்கு வழி இல்லைங்க, சரியா? எங்களுக்கு டைம் இல்லப்பா, ஆர்குமெண்ட் பண்றதுக்கெல்லாம் வழி இல்ல. நடுவர் சொல்றதுதான் இறுதியான தீர்ப்பு.
தம்பி.
தம்பி, ஆர்குமெண்ட் வேணாம்.